தமிழகத்தில் யானை மற்றும் மனித மோதல்கள், யானைகள் உயிரிழக்கும் சம்பவங்கள் சமீப காலமாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் யானைகள் உயிரிழப்புக்கு காரணம் என்ன, யானைகளை பாதுகாக்க எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
காடுகளை ஆக்கிரமித்து வீடுகள் கட்டுவது, கட்டிய வீடுகளுக்கு பாதை அமைப்பது, வேளாண் நிலங்களை உருவாக்குவது உள்ளிட்ட காரணங்களால் பெரும்பாலான வனப்பகுதி அழிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. வனப்பகுதியை ஆக்கிரமித்து உருவாக்கப்பட்ட குடியிருப்புகளே யானைகள் காடுகளை விட்டு வெளியேறுவதற்கான முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. அடர்ந்த காடுகளில் தங்களது வலசை ஓதலின் மூலம் வழித்தடங்களை ஏற்படுத்தி தருவதே யானைகள்தான். இந்த வழித்தடங்கள் தான் மற்ற பிற உயிரினங்களும் இடம்பெயர உதவியாக உள்ளது.
சமீப காலமாக யானைகள் தொடர்ச்சியாக உயிரிழந்துட்டு வர்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிலையில் யானைகளுடைய உயிரிழப்பை தடுக்கிறதுக்கு அதனுடைய அவசியம் என்னன்றதை நம்ம பற்றி முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த நிலையில் யானைகளுடைய குணநலன்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது முதலாவதாக பார்த்தீங்கன்னா யானைகளுடைய வாழிடமாக கருதப்படுவது நானூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர்லேருந்து ஐநூறு சதுர கிலோமீட்டர் வரைக்கும் தான் யானைகளுடைய வாழிடமாக கணக்கிடப்பட்டிருக்கு. அதாவது இந்த கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால யானைகள் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்னு கூறப்படுது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யானைகள் யானைகளுடைய மோப்பம் பிடிக்கும் திறன் மிகவும் கூர்மையான மோப்பம் பிடிக்கும் திறன் யானைகளுக்கு இருக்குது. அதாவது எவ்வளோ கிலோமீட்டர் சென்றாலும் மறுபடியும் அதே பாதையில் வரக்கூடிய திறமை யானைக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யானைகளுடைய கண், அதாவது யானைக்கு கண்ணை பொறுத்த வரைக்கும் சற்று மங்கலான பார்வைகள் தான் இருக்குன்னு ஒரு தகவல் கூறுது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யானைகள் பொறுத்த வரைக்கும் ஒரு உயரம், சராசரி உயரம் ஏழுல இருந்து எட்டு அடி வரைக்கும் யானைகளுடைய சராசரி உயரம் இருக்கும் தான் கூறப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யானைகளுடைய ஆயுட்காலம் அறுபதுல இருந்து அறுபத்தைந்து ஆண்டுகள். ஒவ்வொரு யானைக்கும் சராசரி ஆயுட்காலம் வந்து அறுபதுலேருந்து அறுபத்தைந்து ஆண்டுகள் தான் சராசரியாக வாழக்கூடியவை யானைகள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யானைகளுடைய இனப்பெருக்க காலம், அதாவது பதினைந்து பதிமூணுல இருந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு இடப்ப பதிமூணு ஆண்டுகளிலிருந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலங்களில் தான் யானைகள் இனப்பெருக்கம் மேற்கொள்கிறது. அடுத்தபடியாக இறுதியாக பார்த்தோன்னா யானைகளுடைய உணவு ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது கிலோவிலிருந்து இரநூறு கிலோ வரைக்கும் யானைகள் உணவு உட்கொண்டுருக்கு.
கோடை காலங்களில் யானைகளால் தோண்டப்படும் தண்ணீர் பள்ளங்களை மற்ற விலங்கினங்களும் தாகம் தீர்க்க பயன்படுத்திக் கொள்கின்றன. மேலும் அடர்த்தியான காடுகளில் யானை கூட்டங்களால் உருவாக்கப்படும் வழித்தடத்தினை சிறிய விலங்கினங்கள் மட்டுமின்றி மனிதர்களும் காட்டுக்குள் செல்ல வழி ஏற்படுகிறது.
ஆனால் காடுங்கிறது வந்து அனிமலுக்காக உள்ளது தான், மிருகங்களுக்காக, யானை போன்ற அனிமலுக்காக தான் உள்ளது. அது என்ன நினைக்குது, தான் காட்டில் இருக்கிற பொருளாக தனக்கு சொந்தம், தான் நமக்கு தான் இருக்குன்னு சொல்லி அது போகுது. அப்படி இருக்கிறப்ப உள்ள உள்ள ஃபாரஸ்ட்லேயே ஒவ்வொரு இடத்துல வந்து சோளம், வாழை, கரும்பு மற்ற பயிர்கள் பண்ணியிருக்கிறத பார்க்குறப்ப அது நமக்கு தான் இருக்குதுன்னு சாப்பிட போகுது. ஆனால் அதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளும், அதாவது மனிதர்கள் வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதனால் ம மனித மற்றும் மிருகங்களுடைய கான்ஃப்ளிக்ட் ஏற்படுது. இதில் பல பேர் சாகுறாங்க, பல பேர் யானையை பல வழியிலையும் கொல்றாங்க.
இயற்கை சூழலில் வசித்த யானைகள் மனித நடமாட்டம் உள்ள பகுதிகளுக்கு வரும்போது அவை சற்று மிரட்சிக்கு உள்ளாகின்றன. அப்போது யானை மனித மோதல்களும் வலுக்கின்றன. மேலும் யானைகள் குழுவாக இணைந்து கட்டுப்பாட்டுடன் ஒரு தலைமையின் கீழ் வாழ்ந்து வருவதால் சில சமயங்களில் சட்டவிரோதமாக வேட்டையாடக்கூடியவர்களுக்கு மொத்தமாக பலியாகும் அவலமும் அடிக்கடி நிகழ்ந்து வருகிறது. இதற்கு தீர்வாக வனத்துறை சட்டத்தை முறையாக பின்பற்ற வேண்டும் என்கின்றனர் விலங்கின ஆர்வலர்கள்.
இந்தியாவில் சட்டம் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் சட்டம் இருக்குது. Especially wild life protection act ரொம்ப பிரமாத சட்டம். அதை நம்ம இம்ப்ளிமெண்ட்டே பண்ணுறதில்ல. இப்போ அந்த யானை வெளியில் வர யானை கூட கேப்சர் பண்ணுறது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ்னு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது, வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அது நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல. அதெல்லாம் ஆச்சா நம்ம சும்மா வாய் மூடின்னு இருக்கோம். எதெல்லாம் தப்பாக இருக்கோ நம்ம ஆஜிடேட் பண்ணி மாற்றி வைக்கணும்.
கூட்டமாக செல்லக்கூடிய யானைகளில் தாய் யானை இறந்துவிட்டால் சரியான வழிகாட்டுதலும் பாதுகாப்பும் இல்லாமல் குட்டி யானைகள் விரைவில் பலியாகும் சம்பவங்களும் நிகழ்கிறது. இவை ஒருபுறம் இருக்க, யானைகள் பயமுறுத்தும் எண்ணத்திலே செயல்படுமே தவிர மனிதர்களை தாக்கும் எண்ணம் அதற்கு கிடையாது என கூறுகிறார் வனவிலங்குகளை புகைப்படம் எடுக்கும் சாய் பிரியா.
பொதுவாக யானைங்க வந்துட்டு ஹியூமன்ஸை ஹார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு பெரிய இன்டென்ஷன்லாம் இருக்காது. மோஸ்ட் ஆஃப் the times அதோட அட்டாக் வந்து மாக் த்ரெட்ஸாக தான் இருக்கும். அதாவது பயமுத்துறதுக்காக பண்ணுறது. அது வந்துட்டு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுச்சு, இல்லை நம்மளை பார்த்து கொஞ்சம் பயந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் வந்துட்டு அந்த மாதிரி மாக் த்ரெட் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி மாக் த்ரெட் கொடுக்குதா இல்லை நிஜமாவே வந்துட்டு it is out of its mind and நிஜமாவே அட்டாக் பண்ணுற மூடில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, யானையோட இயர்ஸ் வந்து விரிஞ்சு இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் ரிலாக்ஸ் மூடில் இருக்குது, சும்மா நம்மளை பயமுத்துறதுக்காக தான், கொஞ்சம் தூரத்துக்கு தான் துரத்தும், அவ்வளோதான்.
பண்டைய காலம் முதல் இன்று வரை இதர விலங்குகளை விட ஆராதிக்கப்படும் விலங்காக இருந்து வருகிறது யானை. இந்த அற்புத படைப்புகளை பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் அடுத்து வரும் ஓரிரு தலைமுறையில் யானைகள் என்ற விலங்கே இல்லாத சூழல் ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களும் மனிதனின் தேவைக்காக படைக்கப்பட்டது அப்படின்ற தவறான எண்ணத்தினால தான் அதனுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிட்டே போகுது. ஒரு வீட்டில் அப்பா எப்படி தனது சக மனிதர்களை அன்போடும் அரவணைப்போடும் பாதுகாப்பான முறையில் பார்த்துக்கிறாரோ அதே மாதிரி தான் நம்முடைய சக உயிரினங்களையும் நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கிறணும். வளர்ச்சின்ற பேரில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்மளால் தடுக்க முடியாட்டியும் அதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை தடுக்கிறதுக்காச்சும் மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கணுன்றதான் அனைவருடைய கோரிக்கையாக இருக்குது. Vignesh, News seven Tamil, Chennai.